இந்த செப்டாம்குளம், அரியபாடி ஆகிய கிராமங்களை உள்ளடக்கிய பகுதியில் உள்ள கிராம மக்களுக்கு பல நலன்களை தருகிற விழாவாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மனுநீதி நாள் விழாவிலே வந்திருக்கின்ற, கலந்து கொண்டிருக்கின்ற வட்டாட்சியர் அவர்களே, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களே, மண்டல துணை வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட அலுவலர்களே மற்றும் பல்வேறு துறைகளிலிருந்து இங்கு வந்து இந்த விழாவிலே நலத்திட்ட உதவிகள் எவ்வாறெல்லாம் தமிழக அரசின் மூலமாக பல்வேறு துறைகளின் மூலமாக வழங்கப்படுகிறது என்பதை விரிவாக எடுத்துரைத்த அனைத்து துறை அலுவலர்களே, உங்கள் யாவருக்கும் முதற்கண் என்னுடைய அன்பான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மனுநீதி நாள் விழாவை சற்று தாமதமாக ஆரம்பித்ததற்கு நான் முதற்கண் என்னுடைய பணிவான மன்னிப்பை கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மனுநீதி நாள் எதற்காக நடத்தப்படுகிறது? இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலே இதே போல இன்னும் ஒரு 10 வட்டங்களிலே, ஏறக்குறைய 11 வட்டங்களிலே இன்றைக்கு இது போல கிராமங்களை, குக்கிராமங்களை தேர்ந்தெடுத்து இது போன்ற மனுநீதி நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு அலுவலர்கள் ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒவ்வொருத்தர் போயிருக்கிறாங்க. இது எதற்காக என்று சொன்னால், ஏறக்குறைய வந்து ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு முன்ன வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அன்றைய சூழ்நிலையிலே வந்து நமக்கு போக்குவரத்து வசதியெல்லாம் சரியா கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் பொழுது, வயதானவர்களுக்கு நன்றாக தெரியும். 1970 அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு வந்து பேருந்து வசதி என்பதே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய கிராமத்துக்கு காலையில வந்துச்சுன்னா திருப்பி சாயந்தரம் வரும் ஒரு ட்ரிப்பு. சில கிராமத்துக்கு அதுவும் இருக்காது, கால்நடையாக ஒத்தையடி பாதையில வரப்புல நடந்து போகணும். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா ஒருவேளை வந்து இந்த கிராமத்து மக்கள் வந்து மாவட்டத்தினுடைய தலைநகருக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய பிரயாணம். அது வண்டி கட்டி கொண்டு போய் இப்படிலாம் பல விஷயங்கள், நடந்தே போய் மனு கொடுக்கிறது, இப்படியெல்லாம் பல காலகட்டங்கள், பல கஷ்டங்கள் அப்படியெல்லாம் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஒரு கட்டத்திலே வந்து மக்களை தேடி அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இப்படிப்பட்ட ஒரு மனுநீதி நாள் திட்டம் என்கின்ற திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக இப்படி பல்வேறு கிராமங்கள் மாசந்தோறும் இது நடக்குது. இப்ப இந்த மாசம் இங்க நடக்குது அப்படின்னா அடுத்த மாசம் வேற ஒரு கிராமத்துல இதே வந்தவாசி வட்டத்திலே நடைபெறும். இப்படி மாத்தி மாத்தி நடந்துகிட்டே தான் இருக்கும். இது உங்களுக்கு தெரியாது, இங்க இன்னைக்கு நடந்துட்டு போயிட்ட பிறகு நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஏதோ ஒரு இடத்திலே இதை போன்ற மனுநீதி நாள் முகாம்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலே பொதுமக்களுடைய கோரிக்கைகள் அதிலே வைக்கப்படுகின்றன. அதிலே பல கோரிக்கைகளை நாங்கள் செய்கிறோம். பல கோரிக்கைகளை வந்து பரிசீலனை பண்ணி ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளையும் சில கோரிக்கைகளை தள்ளுபடி செய்தோம். இப்படி பொதுமக்களுக்கு நலம் சார்ந்த ஒரு விழாவாகத்தான் இந்த மனுநீதி நாள் முகாம் இருக்குது. இந்த மனுநீதி நாள் முகாம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமையான மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரடியா வந்து கலெக்டர் ஆபீஸ்ல உட்கார்ந்து அவர் மனு வாங்குறார். அதிலே வந்து வாரத்துக்கு பாத்தீங்கன்னா அதுல ஒரு 800 பேர், 900 பேர், 1000 பேர் வந்து மனுக்களை கொடுக்கின்றார்கள். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு மக்கள் தொகை பெருக்கம் ஒரு பக்கம் அதிகம், மக்களுடைய தேவைகளும் அதிகம், மக்களுடைய குறைகளும் அதிகம். இப்படி பல்வேறு சூழ்நிலைகளிலே இன்றைக்கு வந்து அரசாங்கம் வந்து இன்றைக்கு பல்வேறு துறைகளின் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அந்த திட்டங்களை தான் இப்ப எனக்கு முன்னே பேசிய பல்வேறு அலுவலர்கள்லாம் தெரிவித்தாங்க. சுகாதாரத்துறை அலுவலர் வந்து பேசும் பொழுது அந்த டெங்கு பத்தி சொன்னார். அந்த டெங்குவை பத்தி சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு வீட்டுல வந்து நானே போனேன். காலையில விடிய காலை 5:45 5:50க்கு போய் அந்த நாங்க டார்ச் எடுத்துட்டு போய் அந்த தொட்டியை பார்க்கும் பொழுது அதுல எல்லாம் லார்வாலாம் மிதக்குது, அது வந்து சுத்திட்டு இருக்கு. ஆனா அந்த தண்ணியை வந்து ஊத்த போனா சண்டைக்கு வந்துட்டாங்க அந்த அம்மா. ஐயோ தண்ணியை நீங்க ஊத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதிலே வருகின்ற அந்த லார்வாவானது அது வளர்ச்சி பெற்று அப்புறம் வந்து டெங்கு கொசுவாக மாறி நம்முடைய குடும்பத்தை தான் கடிக்க போது, நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்க வயசானவங்க தான் முதல்ல அதுல அஃபெக்ட் ஆக போறாங்கிறது அவர்கள் மறந்து விட்டார்கள். அதை வந்து சுத்தமாக பராமரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் அவங்களுக்கு இல்லாம இருந்தது. இப்படித்தான் நிறைய இடங்கள் இல்ல. இப்ப வந்து நம்ம வந்து பொதுமக்கள் வந்து பொதுவா என்ன நினைச்சிட்டு இருக்கோம் என்று சொன்னால், இதெல்லாம் வந்து அதிகாரிங்க வந்து செய்யற வேலை, இதெல்லாம் மக்கள் பிரதிநிதிகள் செய்ய வேண்டிய வேலை. காலையில வந்து இப்போ உங்க வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை தண்ணியை சுத்தமா வச்சுக்கணுங்கிறது உங்களுடைய பணி, அது உங்க வீட்டினுடைய நலம் காக்கின்ற ஒரு பணி. அதை வந்து இன்னொரு அதிகாரி வந்து அந்த ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்து அசிஸ்டன்டோ இல்ல சுகாதார ஆய்வாளரோ இல்ல வருவாய் ஆய்வாளரோ தாசில்தாரோ வந்து அந்த தொட்டியை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குமானால் எப்படி அது? இதை குறித்த விழிப்புணர்வு வந்து நமக்கு கண்டிப்பா வேணும். அதைத்தான் அவர் வந்து அழகாக வந்து அதை எடுத்துட்டு வந்து காமிச்சு சொன்னார்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தோட்டக்கலை மற்றும் விவசாயத்துறையின் மூலமாக என்னென்ன செய்யறோம், என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி மிக அற்புதமாக பல கருத்துக்களை இங்க வந்து சொன்னாங்க. இதையெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறைந்த தண்ணீர் பயன்பாட்டிலே சொட்டு நீர் பாசனம் மூலமாக எப்படி பயிர்களை, காய்கறிகளை, பழ மரக்கன்றுகளை நட வேண்டும், அதிலே சாகுபடிகளை நாம் எவ்வாறு செய்ய முடியும் என்பதை பற்றிலாம் ரொம்ப அருமையாக சொல்லிட்டு போனாங்க. இதையெல்லாம் கேட்பதோடு நின்று விடாமல் நாம வந்து அதை செயல்படுத்துவர்களாக. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விவசாய மக்களுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. ஆனா வந்து விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வர்றதே கிடையாது, வந்து அவர்களிடம் வந்து கேட்பது கிடையாது. என்ன ஸ்கீம் இருக்குது, எனக்கு என்ன போட முடியும், எனக்கு இவ்வளவு இருக்குது, எனக்கு ஒரு 3/4 ஏக்கரா இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த மாதிரி இது தண்ணி பிரச்சனை இப்படி இருக்கு, இதுல என்ன நான் செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு அதை வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனா நாம தான் வந்து அதை எளிதில் அணுகும் வகையில் இருந்தா கூட நாம போறது கிடையாது நிறைய பேர். இதையெல்லாம் பொதுமக்கள் வந்து இந்த விழிப்புணர்வுகள்லாம் வரணும். அதே சமயத்துல அவர்களை போய் பார்க்கணும், பார்த்து என்ன வேணுங்கிறத கேட்டுக்கொள்ளணும். எல்லா துறைகளின் சார்பாகவும் இப்படிதான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வந்து இந்த இதை பத்தி சொன்னார், தண்ணீர் பயன்பாடு இதை பத்தி எல்லாம் சொன்னார். அந்த தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய சூழ்நிலையில வந்து மழை வந்து பொய்த்து இருக்கின்றது. மழை வந்து நமக்கு சரியா வரல. அவரு சொல்லும் போது இன்னொன்னு சொன்னார், இறைவனிடம் தான் நம்ம வேண்டணும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னார். அது ஒரு பக்கம் இறைவனையும் வேண்டணும், இன்னொரு பக்கம் நம்ம கையிலயும் இருக்குது. அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் வந்து ஏரிக்கு வர வரத்து கால்வாய்கள் என்ன ஆயிருக்குது. இன்னைக்கு ஏரிக்கு வர வரத்து கால்வாய்களை நம்ம போல ஆளுங்களே நம்மளே என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம வீட்டு வாசப்படியை போட்டு அதை தடுத்து வச்சிருக்கிறோம், என்னென்னவோ அதில் ஆக்கிரமணம் பண்ணி அதில் கடை வச்சிருக்கிறோம், வீடு கட்டி வச்சுக்கிறோம். அப்ப எப்படி தண்ணி வந்து அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஏரி பாசனம், இது ஆத்து பாசனத்துக்கு வந்து ஒரு ஏரி நிரம்பி கோடி போனா அடுத்த ஏரிக்கு போனோம், அடுத்த ஏரி கோடி போனா அதுக்கு அடுத்த ஏரி போறோம், இப்படியே போயிட்டு ஆத்துக்கு போய் அப்படியே கடலுக்கு போனோம் அந்த தண்ணி அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இன்றைக்கு அந்த வாய்க்கால்களை எல்லாம் என்ன பண்ணிட்டோம், இன்றைக்கு மக்களாகிய நாம் வந்து அதிகாரிகளை நம்ம குற்றம் சொல்லிட்டு மக்கள் பிரதிநிதி மேல சொல்லிட்டு நாமளும் அதற்கு வந்து உறுதுணையாக பல இடங்களில் நாமளே பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து இன்னைக்கு தண்ணீர் வந்து இன்றைக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் வந்து ஃப்ரீயா வர்றதில்ல. ஒரு நாள் மழை பெஞ்சா அன்னைக்கு வெள்ளம் மாறி போகுது. ஏன் வெள்ளம் மாறி போகுதுன்னா வாய்க்கால் வந்து அடைபட்டு இருக்குது, உடனே வெள்ளமா அந்த இடத்துல வந்து போகுது. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா தண்ணி கிடையாது. ஒரு நாள் வெள்ளமா போகுது, அடுத்த நாள் பார்த்தா தண்ணி கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் நாம இருக்கிறோம். இதை பற்றி விழிப்புணர்வுலாம் நமக்கு வரணும். தண்ணீரை வந்து நாம சிக்கனமாகவும் செலவு பண்ணணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க. இன்றைக்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மொத்த நிலப்பரப்பு வந்து பாத்தீங்கன்னா 1,30,068 சதுர கிலோமீட்டர் தமிழ்நாடு பரப்பு.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 22,700 சதுர மீட்டர் வந்து காடுகள் இருக்கிறது, வனங்கள். ஆனா வந்து அதனுடைய இதுபடி பாத்தீங்கன்னா ஒரு 39,000 சதுர கிலோமீட்டராவது வனங்கள் இருந்தால்தான், பசுமைகள் மரங்கள் இருந்தால்தான் மழை வந்து நமக்கு வரும், நிறைய மழை. இன்றைக்கு வந்து மரங்கள் நிறைய வெட்டப்படுகின்றன. இன்றைக்கு கிராமங்களிலே அதெல்லாம் நிறைய மரம் வெட்டப்பட்டு கொண்டு போகப்படுகின்றன, மணல்கள் கடத்தப்படுகிறது. இதெல்லாம் அதிகாரிகள் வேலை, அவங்க வேலை, அவங்க புரிகிறது இல்லைங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம், சைலண்டா கண்ணை மூடிக்கிட்டு சைலண்டா பாத்துக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் அப்படி கிடையாது. மக்களும் வந்து அதிகாரிகளோடு மக்கள் பிரதிநிதிகளோடு இணைந்து நீங்கள் செயல்படும் போதுதான் இதையெல்லாம் நம்ம வந்து சரி பண்ண முடியும். மழை அதாவது வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் நட வேண்டும், மரங்கள் நட வேண்டும், மணல் வளம் காக்க வேண்டும், மரங்கள் நட வேண்டும், மர வளங்கள் காக்க வேண்டும், மழை நீரை சேமிக்க வேண்டும், மழை நீரை சேமிக்க வேண்டும். இந்த மூணு இருந்தாதான் தண்ணி வந்து நமக்கு நாளைக்கு போர் போட்டா கிணறு வெட்டினா தண்ணி வரும். இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாம நாம வந்து இது கவர்மெண்ட் சரியில்லை, பஞ்சாயத்து செக்ரட்டரி சரியில்லை, இவரு சரியில்லை, அவரு சரியில்லை, விஓ சரியில்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருப்போமானால் எதிர்காலம் வந்து ரொம்ப மோசமா இருக்கும் இந்த தண்ணீருக்காக. அதனால தயவுசெய்து நான் இந்த செப்டாங்குளம் அரியபாடி கிராம மக்களை நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் அதற்குரிய விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த நாளிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிராமத்துல வந்து மொத்தமா வந்து 170 பேர் வந்து மனுக்கள் தந்திருக்கீங்க. அந்த 170 மனுக்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து நாம வந்து 107 பேருக்கு வந்து அதற்கான நலத்திட்டங்களை நாம் வழங்க இருக்கின்றோம். வீட்டுமனை பட்டாவாக 71 நபர்களுக்கும், பட்டா மாற்றம் உட்பிரிவு இல்லாதது 9, வாரிசு சான்று 2 பேருக்கும், வீட்டுமனை பட்டா நகல் ஒரு நபருக்கும், ஆக்கிரமணம் அகற்றுதல் தொடர்பான நடவடிக்கை ஒரு இனமும், முதியோர் உதவித்தொகை 16 பேர்களுக்கும், விதவை உதவித்தொகை 2 நபர்களுக்கும், பட்டா மாற்றம் உட்பிரிவோடு கூடியதை 2 பேருக்கும், நிலம் அத்து காண்பித்தல் ஒரு நபருக்கும், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட அட்டை ஒரு நபருக்கும், அதே போல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சொன்னது போல அந்த குளம் தூர்வாருதல் பணி அந்த மனுவும் ஏற்கப்பட்டு ஏறக்குறைய 107 பயனாளிகளுக்கு இங்கே இந்த கிராமத்திலே நலத்திட்ட பயன்கள் வழங்கப்பட இருக்கின்றன. மேலும் வந்து இந்த கிராமத்திலே வந்து உங்களுக்கு வேற ஏதாவது பொதுவான கோரிக்கைகள் இருக்குமானாலும் கூட நீங்கள் அதை எழுத்து மூலமாக நீங்கள் கொடுப்பீர்கள். ஆனால் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய மேலான கவனத்திற்கு எடுத்து சென்று அதனை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று சொல்லி, இந்த வெயில் நேரத்திலும் இவ்வளவு பெண்கள் வந்து அதிகமாக வந்து உட்கார்ந்து நீங்க வந்து காத்து கொண்டிருப்பது என்பது மிகவும் ஒரு பெரிய பெரிய விஷயம் அது. ஆகவே உங்கள் அனைவருக்கும், வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து இந்த ஒரு வாய்ப்பை வழங்கிய வட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.